கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். விசுவாசம் என்பது என்ன? விசுவாசத்திலே சிறந்து விளங்கிய வெற்றி வீரர்களாகிய சிலர் சொல்லுகின்றார்கள். விசுவாசம் என்பது பனி சூழ்ந்திருக்கிற நேரத்திலே முன்னாலே வருகிறவர்கள் தெரியாத ஒரு நிலையிலே தூரத்திலே அதற்கு நடுவாக தெரிகிற ஒரு ஒளியை நோக்கி நாம் தைரியமாக நடந்து செல்வது, அதுதான் விசுவாசம். முன்னாலே ஒன்றுமே தெரியவில்லையே, நான் எப்படி போவேன் என்று முடங்கி கிடப்பதல்ல, அதற்கு நடுவிலே ஒரு வெளிச்சம் தெரிகிறதே, அதை நோக்கி செல்ல வேண்டும் என்று முன்னேறி செல்லும் போது ஒவ்வொரு அடி முன்வைக்கும் போதும் அதற்கு ஒரு அடி முன்னால் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அப்படியானால் ஒளியை நோக்கி நாம் நடக்கும்போது நாம் அடுத்து நடக்க வேண்டிய ஓரடி மட்டும் நமக்கு தெரிந்தால் போதும். அதிலே நடக்கும்போது அடுத்த அடி தெரியும். இதுதான் கர்த்தருடைய வழி நடத்துதல். இந்த வழி நடத்துதலை நாம் விசுவாசித்து செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். இன்னொருவர் சொல்லுகிறார், விசுவாசம் என்பது நாம் ரடாரில் ஒரு விமானத்தை தொலைவில் இருக்கும்போதே பார்ப்பது. 100 கிலோமீட்டர் தள்ளி ஒரு விமானம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை ரடார் காட்டிவிடும். மனித கண்களால் அது புலப்படாது. சில நிமிடங்கள் ஆகும். அந்த நிமிடத்திற்கு பிறகுதான் கண்களால் நாம் அவற்றை காண முடியும். பரலோகம் என்ற ஒன்றும் அப்படித்தான். அது இருக்கிறது, அதை தருகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவரை நேசிப்பவர்களை அவர் செம்மையான பாதையில் நடத்துகிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். பரலோகத்தை கிட்டி சேரும் போதுதான் நாம் பரலோகம் எப்படிப்பட்டது என்பதை முழுமையாக கண்ணால் காண முடியும். நாம் கண் முன்னால் தெரியாதவைகள் மகத்துவமானவைகள், மகத்துவமானவர், அவரை நோக்கி பார்த்து ஒரு பாதையில் பயணிப்பது, அதுதான் விசுவாச நடை. ஆதி முதல் விசுவாசத்தில் பலத்தவர்களாய் விளங்கினவர்கள் தூரத்தில் நன்மையானவர்கள் இருக்கிறது என்று விசுவாசித்து நடந்தார்கள். பூமியிலே இருக்கும் வரை அநேகர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த நன்மைகளை காணவில்லை. பூமியை விட்டு கடந்து சென்ற பிறகுதான் கண்டார்கள். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்தை அவைகளை கண்டு நம்பி அணைந்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடையும் மரித்தார்கள். ஆனால் மரண நாள் மட்டும் சிலவற்றை நாம் காண முடியாது. கர்த்தர் சொல்கின்றார், பரலோகத்தை உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். எவ்வளவு இருக்கிறது என்று சொல்லி நாம் பூமியிலிருந்து பார்க்க முடியாது. ஆனால் நற்காரியங்கள் செய்து கொண்டே இருங்கள், பரலோகத்தை உங்களுக்கு பொக்கிஷம் சேரும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அப்படியானால் விசுவாசத்தோடு நற்காரியங்களை செய்கின்றோம். நமக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட தேவனுடைய வாசஸ்தலத்தை நாம் விசுவாசிக்கின்றோம். ஆனாலும் விசுவாசம் என்பது கர்த்தரை நோக்கிய ஒரு பயணம். அவர் தரும் நன்மையான ஈவுகளை பெற்றுக் கொள்வோம் என்ற நம்பிக்கை. ஒருவர் சொல்லுகின்றார், சிறிய அளவு விசுவாசம் இருந்தாலும் நாம் பரலோகத்துக்கு போய்விடலாம். ஆனால் பெரிய அளவு விசுவாசம் இருக்கும்போது பூமியில் இருக்கும்போதே பரலோகம் நமக்குள் வந்து விடுகிறது. ஆம், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு தேவகுமார் மேல் விசுவாசம் இருந்தால் போதும். ஆனால் விசுவாசத்தை வளர்ந்து கொண்டே போகும்போது பரலோகமே நமக்குள் வந்து விடுகிறது என்று ஒருவர் சொல்லுகின்றார். தேவகுமாரன் சொல்லுகிறபடி அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஒருவரும் நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். நமக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை அவர் தந்திருக்கின்றார். இந்த சந்தோஷம் உலகம் தருகிற சந்தோஷம் அல்ல, ஒருவரும் எடுத்து போடக்கூடாத அந்த சந்தோஷம். விசுவாசத்தினால் ஆகும் அந்த சந்தோஷத்தை நாம் பெற்று அவருடைய செம்மையான பாதையில் நடப்போமாக.